ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் எந்த ஒரு சாஸோ எதுவும் சேர்க்காம நம்ம வீட்டில் இருக்க மசாலா வச்சு ரொம்ப சிம்பிளாக டேஸ்ட்டாக செய்யலாங்க. நம்ம சேனல் நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ண இப்போ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு பேன் எடுத்துக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துட்டு அதில் வெ வெள்ளைப்பூடை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு வெங்காயம் சேர்த்து அது தேவையான உப்பு, ஒரு தக்காளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கவும் ரெண்டு முட்டை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. முட்டை நல்லா ஓரளவு கிண்டி வரவும் நான் அன்றைக்கி கிரில்டு சிக்கன் வச்சுருந்தேன். அதை வந்து நல்லா பிச்சு போட்டு சேர்த்துக்க போகிறேன். அப்படி இல்லைன்னா சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி செஞ்சு அதை கூட பிச்சு போட்டு நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அது கூடவே ஒரு ஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ரைஸ் வந்து கொஞ்சம் உதிரியாக வடித்து வச்சுக்கோங்க. அதை நல்லா சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு மேலே மல்லி இலை தூவி ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து இறக்கி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்கள் டிஃபன் பாக்ஸ் கூட இந்த மாதிரி வச்சு விடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.